இருப்பதிலேயே ஏகாதசியில ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஏகாதசி அப்படின்னா அது இந்த மார்கழி மாதத்துல வருகின்ற ஏகாதசி தாங்க. இந்த ஒரு நேரத்திலையும் மார்கழி முப்பது இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக சர்வ ஏகாதசி வருகிறது. ஆண்டிலே மிகுந்த புண்ணிய சக்தி கொண்ட ஒரு ஏகாதசியாக இந்த ஏகாதசியை அனைவரும் வளம் பெறுவாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நீங்க தானம் தானம் ஒரு தானத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா அது ஆயிரம் மடங்குக்கு உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்குமாம். எனவே நீங்க முடிந்த அளவுக்கு ஒரு நபருக்காவது சின்ன சின்ன தானங்களை நம்ம கீழே கூறுகின்ற தானங்களை கண்டிப்பா செய்யுங்க. இது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலாவதாக சர்வ ஏகாதசி நாள்ல நம்ம தானத்தை செய்யறதுனால நமக்கு என்ன மகிமை கிடைக்குங்கிறத பார்த்து விடலாம். ஏகாதசி அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படும். மார்கழியில் வரும் சர்வ ஏகாதசி வைகுண்ட ஏகாதசிக்கு இணையான புண்ணிய தினம் என்று அனைவராலும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாள்ல நீங்க செய்ய வேண்டிய தானம் அப்படின்னா கடந்த ஜென்ம பாவங்களை கண்டிப்பா நீக்கும். நீங்க செய்கின்ற தானத்தின் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளையும் அகற்றுமாம். பொருளாதார சிக்கலை குறைத்துவிடும். மன அமைதியையும் ஆன்மீக உயர்வையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் நன்மையை நமக்கு வளர்க்கும். ஏகாதசி அன்று பசியோடு இருப்பவனை நீங்க உணவளிப்பவன் விஷ்ணுவின் நேரடி அருளை பெறுவான் என்று புராணர்கள் அனைவரும் சொல்கின்றார்கள். எனவே இந்த ஒரு நாள்ல ஒரு நபருக்காவது பசியோடு இருக்கின்ற நபர்களுக்கு நீங்க உணவு வாங்கி கொடுங்க. கண்டிப்பா நீங்க இத்தனை நாட்கள் செய்த பாவங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். இந்த சர்வ ஏகாதசியில முதலாவதாக செய்ய வேண்டிய தானம் அப்படின்னா அன்னதானம். எல்லாவற்றிலும் ஒரு உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. இது ஏழை மக்கள், கோவில் பக்தர்கள், முதியவர்கள், பசியில் இருப்பவர்களுக்கு இந்த ஒரு தானத்தை நீங்க வந்து அலங்குங்க. இது பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களால் முடிந்தால் வெள்ளை சாதம், காய்கறி அல்லது சாம்பார், தயிர் போன்றவை கூட போதுமானது. உங்களால் முடிந்த ஒரு தானத்தை மட்டும் பசியில் இருக்கிறவங்களுக்கு வழங்குங்க, அதுவே போதுமானது. இந்த அன்னம் விஷ்ணுவிற்கு சமர்ப்பணம் என்று மனதில் வேண்டிக் கொண்டு நீங்க வழங்க வேண்டும். அடுத்ததாக அரிசி அல்லது தானிய தானம். கிலோ ஒரு கிலோ அல்லது இயன்ற அளவிற்கு நீங்கள் அரிசியை தானம் பண்ணுங்க. கோதுமை, ராகி, கம்பு போன்ற தானியங்களையும் நீங்கள் தானம் பண்ணலாம். இதை கோவிலுக்கு அல்லது ஏழை குடும்பங்களுக்கு நீங்கள் வழங்குவது மிகவும் சிறப்பு. இப்படி வழங்கும் போது உங்களுடைய வறுமையும் கடன் சுமையும் உங்களை விட்டு நீங்கும். அடுத்ததாக வெல்லம் மற்றும் பால். வெல்லம் அப்படிங்கிறத நீங்கள் தானம் பண்ணுறது மூலியமா வாழ்க்கையில இனிமையானது அதிகரிக்கும். பாலை நீங்கள் தானமாக கொடுப்பது மூலமாக மன அமைதியானது கிடைக்கும். உடல்ல ஆரோக்கியமும் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும். அடுத்ததாக ஆடை தானம். மஞ்சள் அல்லது வெள்ளை நிற துணியை நீங்கள் இந்த ஒரு ஆடையை நீங்கள் தானம் செய்யலாம். இந்த நேரத்தில் பெண்களுக்கோ ஆண்களுக்கோ அவங்களுக்கு பிடித்த ஆடைகளை நீங்கள் வந்து இந்த ஒரு நேரத்தில் தானம் பண்ணலாம். ஆனால் அது புதிய ஆடைகளாக இருப்பது மிகவும் நல்லது. ஏழைகளுக்கு புதிய ஆடைகளை தான் கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும். அடுத்து துளசி தொடர்பான தானங்கள். துளசி மாலைகள், துளசி செடிகள், துளசி இலைகள் இதை நீங்கள் தானம் பண்ணணும். இது விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த ஒரு தானமாக கருதப்படுகிறது. இதை நீங்கள் தானம் பண்ணும் பொழுது குடும்பத்தில் மன அமைதியானது கண்டிப்பாக ஏற்படும். தானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய சில வார்த்தைகள்னு இருக்கிறது. ஆனால் அதை உங்களால் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்க, சொல்ல முடியலன்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு கூறிட்டு இன்று நான் செய்யும் இந்த தானமானது என் குடும்பத்தின் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கட்டும் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு நாராயணரை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் அது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா வறுமை மற்றும் கடன் சுமை அனைத்தையும் குறைத்து குடும்பத்தில் ஒற்றுமையை வளர்த்து நோய்கள், மன அழுத்தம் அனைத்தையும் குறைத்து வேலை, தொழில் வளர்ச்சி அனைத்தையும் நமக்கு ஏற்படுத்தும். முக்கியமாக ஆன்மீக முன்னேற்றமும் இதனால் நமக்கு கிடைக்கும். இதனால் விஷ்ணு அருள் நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கும். எனவே இந்த மார்கழி முப்பது சர்வ ஏகாதசி என்று இந்த செயலை செய்யுங்கள். பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து அவங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழச் செய்யுங்கள். மறக்காம நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.